Welcome back S N S silks. S N S silks வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டா பேஜ் நண்பர்கள் ஃபாலோ கொடுங்க. நம்ம சே நம்ம ஷாப் வந்து எளம்பிள்ளையில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் டைரெக்டாக பர்ச்சேஸ் வரணும் அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்களே லொக்கேஷன் அனுப்புகிறோம். இல்லைனா நாங்கள் வந்து கூட்டிகிட்டு கூட வந்துடுவோம். ஓகேங்களா? இப்போ டெய்லி வேர் கலெக்ஷன்ஸில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எனக்கு பேர் அதிகமாக தெரியல. இந்த கலெக்ஷன்ஸ் தான் இப்போ செம ட்ரெண்டிங்காக இந்த கலெக்ஷன்ஸ் போயிட்டுருக்கு. இதில் ரெண்டு கலர் கொண்டு வந்தோம். ஒரு கலர் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களே எல்லாமே நல்லா இருக்குது, கலர் நல்லா இருக்குன்னு ஒரு ஆரஞ்சில் வந்து அவங்களே எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து பல்லு, இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு. இந்த ப்ளவுஸ் வந்து இந்த ஆ இது வந்து ப்ளவுஸ் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? இதில் வந்து இந்த ஒரு கலர் தான் இருக்குது, ஒரு டுவெண்ட்டி பீஸ் இருக்குது. ஓகேங்களா? இன்னொரு ஆரஞ்சு ஒன்று வந்திருந்தது, அது வந்து காலியாயிடுச்சு. இது ஒரு கலர் மட்டும்தான் இருக்குது. Six fifty plus shipping. Welcome back S N S silks. S N S silks வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டா பேஜ் நண்பர்கள் ஃபாலோ கொடுங்க. நம்ம சே நம்ம ஷாப் வந்து எளம்பிள்ளையில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் டைரெக்டாக பர்ச்சேஸ் வரணும் அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்களே லொக்கேஷன் அனுப்புகிறோம். இல்லைனா நாங்கள் வந்து கூட்டிகிட்டு கூட வந்துடுவோம். ஓகேங்களா? இப்போ டெய்லி வேர் கலெக்ஷன்ஸில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எனக்கு பேர் அதிகமாக தெரியல. இந்த கலெக்ஷன்ஸ் தான் இப்போ செம ட்ரெண்டிங்காக இந்த கலெக்ஷன்ஸ் போயிட்டுருக்கு. இதில் ரெண்டு கலர் கொண்டு வந்தோம். ஒரு கலர் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களே எல்லாமே நல்லா இருக்குது, கலர் நல்லா இருக்குன்னு ஒரு ஆரஞ்சில் வந்து அவங்களே எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து பல்லு, இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு. இந்த ப்ளவுஸ் வந்து இந்த ஆ இது வந்து ப்ளவுஸ் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? இதில் வந்து இந்த ஒரு கலர் தான் இருக்குது, ஒரு டுவெண்ட்டி பீஸ் இருக்குது. ஓகேங்களா? இன்னொரு ஆரஞ்சு ஒன்று வந்திருந்தது, அது வந்து காலியாயிடுச்சு. இது ஒரு கலர் மட்டும்தான் இருக்குது. Six fifty plus shipping.